இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் இந்த ஜீவ பாதை சேனலை பார்க்குற உங்கள் ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் இன்றைய தினத்தில் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வார்த்தை வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிலிப்பியர் 4:19 உங்கள் மத்தியில் நான் வாசிக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம்தான். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்க குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். பாருங்க, மகிமையிலே நிறைவாக்குவார். உங்க குறைவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க எந்த வகையில நீங்க குறைப்பட்டிருந்தாலும் சரி, நீங்க ஆண்டவருக்குள்ள இருப்பீங்கன்னு சொன்னா, ஆண்டவருடைய வல்லமையை நீங்க அறிந்திருப்பீங்கன்னு சொன்னா, நீங்க வந்து ஆண்டவரை நன்றாக அறிந்திருப்பீங்கன்னு சொன்னா, மகிமைக்குள்ள, அதாவது ஆண்டவருக்குள்ள உங்களுக்கு ஒரு குறை வராதபடி உங்களை நிறைவுள்ளவர்களாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு குறை வராதபடி நீங்க ஆண்டவர் நோக்கி பார்ப்பீங்கன்னு சொன்னா, எந்த வகையில எந்தெந்த நீங்க படிப்பு விஷயத்துல இருக்குமானாலும் சரி, படிப்புல நீங்க முன்னேறாம முடியாம இருந்தாலும் சரி, அல்லது குடும்ப வாழ்க்கையில நீங்க குறைப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, எந்த வகையில நீங்க குறைப்பட்டிருந்தாலும் சரி, கிறிஸ்து இயேசுவுக்குள் நீங்க இருக்கிறதுனால, ஆண்டோட பிள்ளைகளா இருக்கிறதுனால ஆண்டவர் உங்க குறைவையெல்லாம் என்ன செய்வாரு? நிறைவாக்குவாரு. பாருங்க, கானா ஊர்ல ஒரு கல்யாணம் நடந்துச்சு. ஏசப்பா அந்த பூமியில இருந்தாரு. அங்கே வந்து திராட்சை ரசம் குறைப்பட்டிருந்தது. அந்த ஜனங்களுக்கு கடைசி நேரத்துல திராட்சை ரசம் கொடுப்பார்கள். அந்த திராட்சை ரசம் வந்து தான் அவங்களுக்கு அந்த ரசம் கொடுத்தாதான் எல்லாருக்கும் மதிப்பு. நம்ம ஊர்லலாம் வந்து நல்லா விருந்து நடத்தி பாயாசம் வச்சு அல்லது கேக்கு லட்டு ஏதாவது வச்சாதான் நம்ம ஒரு மதிப்பாக இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். அதே போல அந்த காலத்துல அந்த இஸ்ரேல் தேசத்துல ஏதாவது ஒரு இது திருமணங்கள் நடத்தி நிகழ்ச்சியில நடத்தினாங்க. லாஸ்ட்ல வந்து திராட்சை ரசம் கொடுக்கிறது அது அவங்களுடைய பழக்கம். அது குறைவுபட்டு போயிடுச்சு. அந்த குறைவான நேரத்துல கூட அந்த மரியா, அதாவது தாயானவ போயிட்டு ஏசப்பா கிட்ட போயிட்டு, ஆண்டவரே அவங்களுக்கு மகனே அவங்களுக்கு வந்து திராட்சை ரசம் இல்லை, குறைப்பட்டு போயிடுச்சு, ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, நீங்க வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஆண்டவர் அங்கே போயிட்டு அவர் அற்புதம் செய்கிறாரு. அந்த குறைவுகள் நிறைவாக்கி அவர்களை மகிழ பண்றாரு, சந்தோஷத்துக்குள்ள ஆக்கி விடுறாரு. அருமையான தேவ பிள்ளைகளை, அருமையான சகோதர சகோதரிகளை, இந்த வார்த்தை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, உங்களோட வாழ்க்கையில என்ன குறைவாக இருக்கிறது, நீங்க எந்த வகையில குறைப்பட்டவர்களாக இருக்கிறீங்க? சமாதானத்துல சில வேளை குறைவா இருக்கலாம், சந்தோஷத்துல சில வேளை குறைவா இருக்கலாம், உங்களோட பொருளாதாரத்துல சில வேளை குறைவா இருக்கலாம், ஞானத்துல குறைவுள்ளவர்களா நீங்க இருக்கலாம், நீங்க வந்து முன்னேற முடியாதபடி இருக்கலாம். அந்த குறைவெல்லாம் ஆண்டவரை நிறைவாக்கி உங்களை மகிழ பண்ணுவார், உங்களையும் சந்தோஷத்துக்குள்ள கொண்டு வருவார். நீங்க ஆண்டவர் நோக்கி பாருங்க. ஆண்டவரே, என்னுடைய குறைவை நிறைவாக்கும், என்னை நிறைவுள்ளவளாக மாற்றும் சொல்லி நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னு சொன்னா ஆண்டவர் நோக்கி பார்த்தாக்க கண்டிப்பா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமான நல்ல பிதாவே, உங்க ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஆண்டவரே, உங்க ஸ்தோத்திரத்தை வசனத்தை கேட்டாப்பா ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளை யாரா இருந்தாலும் ஆண்டவரே அப்பா உங்க ஸ்தோத்திரம், எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எந்தெந்த வகையில் அப்பா குறைப்பட்டவர்களா இருக்கிறார்களோ ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைங்க சில வேளை ஞானத்துல குறைவுள்ளவர்களா இருக்கலாம் ஆண்டவரே. ஏசாப்பா படிக்க முடியாதபடி கஷ்டப்படலாம். அவர்களுக்கு ஞானத்தினாலே நிரப்புங்க ஆண்டவரே, ஞாபக சக்தினாலே நிரப்புங்க ஐயா. ஆண்டவரே உங்க ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, பெரியவர்கள் ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம். எந்தெந்த வகையில் ஆண்டவரே அப்பா பொருளாதாரத்துல, சமாதானத்துல, சந்தோஷத்துல குறைப்பட்டவர்களா இருப்பார்களாம் ஆண்டவரே, கிறிஸ்து இயேசுவுக்கு அதை நிறைவாக்குவேன் சொல்லியிருக்கிறீர்களப்பா. உங்க குறைகள்லாம் நிறைவாக்குவேன்னு சொன்னா என் தேவாதி தேவன் உங்களுடைய பிள்ளைகளை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. குறைவுகளை நிறைவாக்கும் ஆண்டவரே, சந்தோஷ சமாதானத்தினால் நிரப்புங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.